காதலிக்க தெரிந்தவனுக்கெல்லாம் கற்பழிக்க தெரியாது, கற்பழிக்க தெரிந்தவனுக்கெல்லாம் காதலிக்க தெரியாது. ஆம் நண்பர்களே, வணக்கம். ஒரு உண்மை சம்பவம், பிரான்சில் ஓர்லி என்ற இடத்துல நடந்த உண்மை சம்பவம். யார் யாரெல்லாம் கேள்விப்பட்டீங்களோ கீழே கருத்தில் எழுதுங்க. நானும் கேள்விப்பட்டேன், உண்மை போய் எனக்கும் தெரியாது. அது பெண்கள் எப்பவும் இரண்டு கண்கள் மாதிரி அவதானமாக இருக்க வேணும். அதற்கு பாதுகாப்பாக இருப்பது உண்மையாக சொல்லப்போனால் ஆண்கள் தான். ஆனால் எல்லா ஆண்களும் இல்லை. ஒரு சில ஆண்கள் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பெண்களை சிதைத்து விட்டு சென்று விடுவார்கள். அதாவது பிரான்சில் ஓர்லி என்ற இடத்துல ஒரு பெண், பாடசாலை செல்ல வேண்டிய பெண், அங்கே போய் ஒரு பஸ் கோல்ட் அடியில் நின்றுருக்கு. அன்றைக்கு பஸ் வராதபடியால் ஒரு டிக்கெட் செக்கர் வேஷத்தில் வந்த ஒரு கற்பழிப்பு ஆண்மகன் என்றே சொல்லலாம். ஸோ டிக்கெட் செக்கர் வேஷத்தில் வந்து இங்கே காரில் வந்து பஸ் வராது என்ற காரில் ஏறி நான் கொண்டே உன்னை ஸ்கூலில் இறக்குறேன்னு சொல்லி கொண்டே கற்பழித்து ஸோ சின்னாபின்னமாக்கி அந்த பெண்ணை, நல்ல காலம் அந்த பெண் இறக்கவில்லை, உயிரோடு இருக்குது. ஆனால் அந்த பெண்ணை நினைத்து அந்த தகப்பனாருக்கு மனவருத்தமாயிட்டது. இப்போ அவருக்கு மூளை சுயநலம் இல்லை. அவர் ஒரு அராபிஸ் நாட்டவர். ஸோ அவர் மூளை சுயநலமாக இருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன். உண்மையாக சொல்லப்போனால் இது எங்கள்லேயும் தமிழர்கள்லேயும் கவனமாக இருக்கணுமென்றதுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். ஏன்னா நாங்களும் பெண்கள் வச்சிருக்கிறோம். பெண்கள் உள்ளவர்கள் எல்லாரும் எல்லா தகப்பன்மாருக்கும் தெரியும். அதாவது தகப்பன்மார் அதிகம் விரும்புகிறது பெண்களை தான், அதாவது பெண் பிள்ளைகளை தான் அதிகம் விரும்புவார்கள். ஏனென்றால் ஆண் பிள்ளைகளையும் விருப்பம், ஆனால் அதிக விருப்பமானது பெண் பிள்ளைகள். அப்படி ஒரு பெண் பிள்ளைக்கு ஏதேனும் ஒன்று நடந்துட்டால் தாங்க முடியாது. ஸோ கவனமாக இருங்கள். அதாவது நாங்கள் எல்லாரும் நினச்சி கொண்டிருக்கோம் இந்தியாவோ அல்லாட்டி இலங்கையில் கிளிநொச்சியில் இந்த ஒரு ஆசிரியர் செய்த செயல், 16 மாணவர்களுக்கு செய்த செயல்கள், அப்படியான விடயங்கள் அங்கேயே நடந்துகிறது. அதை விட நாங்கள் இருக்கிற இந்த வளர்ந்த நாட்டிலே அது நடந்துகிறது. ஸோ உங்களோட பிள்ளைகளை கவனமாக பஸ் கோல்ட்டில் கூட்டிக் கொண்டு போய் விட்டுட்டு வாங்க, பஸ்ஸை ஏற்றிட்டு வாங்க, இல்லாட்டி அவதானமாக இருங்கள். அடுத்தது பெண்களுக்கு சொல்லுங்கள், பஸ் வராட்டி பள்ளிக்கம் போகாமல் திரும்பி வா, மற்றொருவற்ற கார்லேயும் ஏற வேண்டாமன்ட்டு. ஸோ நல்ல காலம் அந்த பெண்ணு பிழைச்சிது. ஆனால் தகப்பன் நிலை மூளை அவருக்கு இப்போ பிரச்சனை. அவர் ஒவ்வொரு நாளும் இரவில் எழும்பி கத்துறார், பயப்படுறார். ஸோ தன் பெண்ணை நினைச்சு. ஸோ அப்படி ஒரு நிலை இனி ஒருவருக்கும் வரக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் அந்த வீடியோ. முடிந்தவரை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.